அனைவருக்கும் வணக்கம். பொதுவா எல்லா கோவில்கள்லயும் சாமிகளுக்கு தான் பூஜை செய்வாங்க. ஆனா இந்த கோவில்ல சாமிக்கு பூஜை செய்யறது மட்டும் இல்லாம கோவிலுக்கு போறதுக்கு பயன்படுத்துற படிக்கட்டுகளுக்கும் பூஜை செய்யறாங்களாம். அந்த கோவிலை பத்தியும் அந்த படிக்கட்டு வழிபாடு தோன்றின கதை பத்தியும் தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஆறுபடை வீடுகள்ல ஒன்னான திருச்செந்தூர் பத்தி ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கான லிங்க் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தமிழகத்தோட வடக்கு எல்லையா விளங்குற ஊர் தான் திருத்தணி. இது முருகப்பெருமானோட ஐந்தாம் படை வீடு அமைஞ்சிருக்கிற இடம். முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த திருத்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. அரக்கோணத்துல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் சென்னைக்கு வடமேற்கே எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திலையும் தொண்டை நாடு அப்படிங்கிற பகுதியிலையும் திருத்தணி முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்துட்டு வந்த சூரபத்மனோட போர் புரிஞ்சு தேவர்களோட துயரத்தை நீக்கிட்டு வள்ளிய திருமணம் செஞ்சுக்க வேடர்களோட விளையாட்டா போர் புரிஞ்சு கோபம் தணிஞ்சு அமர்ந்த இடம் தான் திருத்தணி. இது தேவர்களோட பயத்தை நீக்கின இடமா விளங்குது. திருத்தணி முருகன் கோவில் ரொம்ப பழமையானது. அருணகிரிநாதர் இந்த தலத்தை புகழ்ந்து அறுபத்தி மூணு பாடல்களை பாடியிருக்காரு. இந்த கோவில் அறுநூறு வருஷங்களுக்கு முன்னரே புகழ் பெற்று விளங்கியிருக்கு. ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பு பல்லவ மற்றும் சோழ மன்னர்களால இந்த தலம் போற்றப்பட்டுள்ளது என தெரிகிறது. பாம்பம் குமர குருதாச சுவாமிகள், வடலூர் ராமலிங்க அடிகள், கந்தைப்பைய தேசிகர், கச்சியப்ப முனிவ கச்சியப்ப சிவாச்சாரியார் மற்றும் அருணகிரிநாதர் போன்றவங்க திருத்தணி முருகனை பத்தி பெருமையா புகழ்ந்து பாடியிருக்காங்க. தேவர்களுக்கு தீராத துன்பம் கொடுத்துட்டு வந்த சூரபத்மனோட போர் புரிஞ்சு தேவர்களோட துயரத்தை நீக்கியும் வள்ளிய கல்யாணம் செஞ்சுக்க வேடர்களோட விளையாட்டா போர் புரிஞ்சு கோபம் தணிந்து அமர்ந்த இடம் தான் திருத்தணி. ஆகையால இந்த தலம் தணிகைன்னு பெயர் பெற்றது. தேவர்களோட பயம் நீங்கிய இடம், முனிவர்களோட காமவெகுளி மயக்கங்களாகிய பகைகள் தணியிற இடம், அடியர்களோட துன்பம், கவலை, நோய், வறுமை போன்றவற்றை தணிக்கிற இடமா இருப்பதாலையும் திருத்தணின்னு பெயர் பெற்றது. முருகன் இந்த கோவில்ல ஒரு தனி மலை மேல கிழக்கு பக்கம் நோக்கி அமர்ந்திருக்காரு. இந்த மலையோட ரெண்டு பக்கத்துலயும் மலை தொடர்ச்சி பரவி இருக்கு. வடக்கு பக்கம் இருக்கிற மலை வெள்ளையா இருக்கிறதுனால பச்சரிசி மலையினும், தெற்கு பக்கம் உள்ள மலை கருப்பு கலரா இருக்கிறதுனால புண்ணாக்கு மலைனும் அழைக்கப்படுது. சரவண பொய்கை அப்படிங்கிற புகழ்பெற்ற குமார தீர்த்தம் என்கிற திருக்குளம் மலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த திருக்குளத்தை சுத்தி பல மடங்கள் இருக்கிறதுனால இது மடம் கிராமம்னு அழைக்கப்படுது. குளத்தோட கிழக்கு கரையில இருந்து மலையை பார்த்தோம்னா வளைவா போடப்பட்ட மாலைய போல இருக்கும். அந்த காட்சி பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதனால அருணகிரிநாதர் இத அழகு திருத்தணி மலைன்னு புகழ்ந்து பாடியிருக்காரு. முருகப்பெருமான் தன்னோட கிரியா சக்தியான தெய்வானைய திருப்பரங்குன்றத்துல திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதே போல இச்சா சக்தியாகிய வள்ளியம்மைய திருத்தணியில திருமணம் செஞ்சு இனிதே வீற்றிருக்காரு. இதுதான் திருத்தணியோட சிறப்புக்கு முக்கிய காரணமே.
பாம்பம் குமரகுருதாச சுவாமிகள், வடலூர் ராமலிங்க அடிகள் மற்றும் அருணகிரிநாதர் போன்றவங்க திருத்தணி முருகனை பெரிதும் புகழ்ந்து பாடியிருக்காங்க. திருத்தணிக்கு போற பக்த கோடிகள் முதல்ல குமார தீர்த்தம்னு சொல்ற சரவண பொய்கையில நீராடி சுத்தம் செஞ்சுக்கிட்டு துவச்சி உலர்ந்த ஆடைகளை உடுத்திக்கிட்டு திருநீறு பூசிக்கிட்டு பக்தியோட மலை ஏறணும். மலை ஏறுறப்போ திருப்புகழ் பாடல்களை முடிஞ்ச வர உருக்கமா பாடிக்கிட்டே படியேறணும். உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் கிழக்கு பிரகாரத்துல உள்ள கொடிக்கம்ப விநாயகரையும் ஐராவத யானையையும் தரிசிக்கணும். தெற்கு பக்கம் இருக்கிற இந்திரநில சுனைய தரிசிச்சுட்டு கோவிலுக்கு உள்ளே போய் ஆபத் சகாய விநாயகரையும் பக்கத்துல இருக்கிற வீரவாகு முதலிய நவ வீரர்களையும் குமாரலிங்கேஸ்வரரையும் வணங்கணும். பின்னர் மூலஸ்தானத்துல இருக்கிற ஞான சக்திதரர் அப்படிங்கிற முருகனையும் வள்ளி மற்றும் தெய்வானை அம்மையரையும் வழிபடணும். கேளிக்கை விருந்து அப்படின்னு இந்த காலத்துல புத்தாண்டு கொண்டாடப்படுது. ஆனா புத்தாண்டு பிறக்கிறப்பயே இறை நம்பிக்கையோட இறை உணர்வோட தொடங்கணும்னு நினைக்கிறது தான் நம்மளோட வழக்கம், நம்மளோட மரபும் அதுதான். அதுக்கென்ற பல பூஜை வழிபாட்டு முறைகளை நம்மளோட முன்னோர்கள் நமக்கு கத்து தந்திருக்காங்க. அதனால தான் ஆங்கில மற்றும் தமிழ் புத்தாண்டுகள்ல பல சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெறுது. தமிழ் கடவுளான முருகனோட ஐந்தாம் படை வீடான திருத்தணிலையும் ஆங்கில புத்தாண்டு ஒரு அற்புத நிகழ்வா கொண்டாடப்படுது. ஐந்தாம் படை வீடுன்னு போற்றப்படுறது திருத்தணிகை திருக்கோவில். முருகப்பெருமான் கோபம் தணிஞ்சு இங்கு காட்சி தர்றாரு. அருணகிரிநாதர் தன்னோட திருப்புகழ்லையும், நக்கீரர் தன்னோட திருமுருகாற்று படையிலையும், ராமலிங்க அடிகளார் தனது பாடல்கள்லையும் திருத்தணி முருகனை புகழ்ந்து பாடியிருக்காங்க. கோபம் தணிஞ்சு வள்ளியோட இங்க வந்து அமர்ந்ததால திருத்தணியில சூர சம்கார விழா நடக்கிறது இல்ல. அன்னைக்கு முருகனை பெருமைப்படுத்த புஷ்பாஞ்சலி மட்டுமே நடக்குது. சூரபத்மனோட நடந்த போர்ல ஏற்பட்ட காயத்தோட தழும்பு மூலவரோட திருமார்புல ஒரு பள்ளம் போல இன்னைக்கு வரைக்கும் காணப்படுது. திருத்தணி முருகன் கிட்ட வேல் கிடையாது. இது இன்னொரு சிறப்பு. ஆறுபடை வீடுகள்ல திருத்தணியில மட்டுமே உயரமான கருவறை கோபுரம் அமைஞ்சிருக்கு. சுவாமி மலையை போலவே திருத்தணியிலையும் யானை தான் முருகப்பெருமானோட வாகனமா இருக்கு. இந்த யானை வாகனம் கோவிலோட வெளிப்பக்கத்தை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த அற்புதமான திருத்தணி கோவில்ல தான் ஆங்கில புத்தாண்டின் போது படி பூஜை நடைபெறுது. அந்த அற்புதமான கொண்டாட்டம் தொடங்கிய வரலாற்றை பத்தி தான் அடுத்ததா நாம பார்க்க போறோம். ஆங்கிலேயர்கள் ஆட்சி புரிந்த காலத்துல ஒவ்வொரு ஆண்டோட தொடக்க நாள்லயும் ஆங்கிலேய அதிகாரிகளை பார்த்து வணங்குறது ஊழியர்களோட வழக்கமா இருந்துச்சாம். புத்தாண்டு நாள் அதுமா ஒரு வெள்ளக்கார துறையை பார்த்து வணங்குறதான்னு மனம் வருந்திய தமிழர்கள் சிலர் வள்ளிமலை சுவாமிகளோட தலைமையில ஒன்று கூடி தொடங்கப்பட்டதுதான் திருத்தணிகை திருப்படி உற்சவ திருவிழா. ஆங்கில புத்தாண்டு நாளன்னைக்கு துரைகளுக்கெல்லாம் துரையான முருகப்பெருமான வேண்டி அங்க அமைஞ்சிருக்கிற முன்னூத்தி அறுபத்தி ஐந்து படிகளுக்கு பூஜை செய்து ஒவ்வொரு படியிலையும் திருப்புகழை பாராயணம் செஞ்சு ஒரு புது விழாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தமிழர்கள் தொடங்கினாங்க. இதனால திருத்தணி முருகப்பெருமானுக்கு தணிகை துறை அப்படிங்கிற பேரும் உருவானுச்சு. இப்படிதான் திருத்தணி படிபூஜை நூறு ஆண்டுகளா இங்கு நடைபெற்று வருது. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதாம் ஆண்டு அவதரிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சமாதி நிலையை கொண்ட வள்ளிமலை சுவாமி சச்சிதானந்தா அருணகிரிநாதரோட தித்திக்கும் திருப்புகழ் பாடல்களை நாடெங்கிலும் பரவ செய்தாரு. முருகப்பெருமானோட பெருமைகளை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு சேர்த்து கௌமார வழிபாட்டை மறுமலர்ச்சி பெற செய்தவர் தான் வள்ளிமலை சுவாமி சச்சிதானந்தா. இன்னைக்கும் வள்ளிமலையில அவரோட இஷ்ட தெய்வமான வள்ளியம்மையோட இருப்பிடத்துல சமாதி கொண்டு அருள் செய்யறாரு. இவரே இந்த படி பூஜையை தொடங்கி பிரபலமாக்கி வழி நடத்தியவர். வள்ளிமலை சுவாமிகளால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் படி திருவிழா மற்றும் அன்னதான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருது. அவரோட இறுதி காலம் வரைக்கும் சுமார் முப்பத்தி மூணு ஆண்டுகள் படி பூஜை நடத்திட்டு வந்தாரு. அவரோட மறைவுக்கு அப்புறம் அவரால தோற்றுவிக்கப்பட்ட ஸ்ரீ வள்ளிமலை சுவாமி சச்சிதானந்தா திருப்புகழ் சபா உறுப்பினர்கள் தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு ஆண்டோட கடைசி நாளான டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு இரவு திருத்தணிகை மலையில கீழிருந்து ஒவ்வொரு படியா நின்னு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து படிகள்லையும் நைட்டெல்லாம் பூஜை செஞ்சு ஜனவரி முதல் நாள் காலை படி பூஜையை முடிச்சு திருத்தணிகை முருகப்பெருமானை தரிசிச்சு வருவதே படிபூஜை விழா எனப்படுது. இந்த விழாவையொட்டி மலைக்கு கீழே உள்ள நகரத்தார் சத்திரத்துல தொடர்ந்து ரெண்டு நாட்களும் அன்னதானம் நடைபெறும். இந்த படிபூஜை தொடங்கி நூறு ஆண்டுகளுக்கு மேலாகுது. இந்த படிபூஜையை கடந்த இருபத்தி எட்டு வருஷமா சாது பாலானந்தா சுவாமிகள் செஞ்சுட்டு வர்றாரு. திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் அப்படின்னு போற்றப்படுற திருப்புகழ் பாடல்களை வாய் மணக்க மணக்க பாடியவாறு திருத்தணி படிபூஜை விழாவை தரிசிக்கவும் திருப்புகழ் பாடல்களை கேட்கறதுக்கும் ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் திருத்தணிக்கு வந்து முருகப்பெருமான வழிபடுறாங்க. ஐப்பசி மாசம் தீபாவளி கொண்டாட்டத்துக்கு அப்புறம் முருக பக்தர்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிற திருவிழா கந்த சஷ்டி பெருவிழா தான். ஐப்பசி அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஆறு நாளும் முருகன் குடிகொண்டு இருக்கிற கோவில்கள்ல எல்லாம் கந்த சஷ்டி விழா களை கட்டும். முருக பக்தர்கள் எல்லாரும் விரதம் இருந்து சதா சர்வ காலமும் முருகப்பெருமானோட நினைவுலயே இருப்பாங்க. முருகப்பெருமானோட துதி பாடல்களை பாடுறதும் அவர் குடியிருக்கிற ஆலயங்களுக்கு போய் முருகப்பெருமான வழிபடுறதுமா இருப்பாங்க. சஷ்டியோட நிறைவு நாளான ஆறாவது நாள் சாப்பாடு தண்ணி இல்லாம சிரத்தையோட விரதம் இருந்து அன்னைக்கு சாயங்காலம் சூரபத்மனையும் அவனோட சகோதரர்களையும் முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்யற அற்புத காட்சியை கண்டு மகிழ்வாங்க முருக பக்தர்கள். எல்லா முருகன் கோவில்கள்லையும் கந்த சஷ்டி திருவிழா கோலாகலமா கொண்டாடப்படும். அதே சமயத்துல முருகப்பெருமானோட ஒரு படை வீடு மட்டும் எந்தவித ஆரவாரமும் இல்லாம அமைதியா இருக்கும். அந்த தலம் தான் திருத்தணிகை திருத்தலம்.
கோபம் தணிஞ்சு அமர்ந்த காரணத்தினாலதான் அவரை தரிசிக்கிறப்ப நம்மளோட வல்வினைகளும் நம்மளை வருத்துற பிணிகளும் அவரோட அருளால தணிஞ்சு போகுதாம். அதனாலையும் இந்த தலம் தணிகைன்னு பெயர் பெற்றதாவும் சொல்லுவாங்க. முருகப்பெருமானோட சினம் குறைஞ்சி அருள்ற தலம் என்கிறதுனால திருத்தணியில மட்டும் சூரசம்காரம் நடக்கிறது இல்ல. சூரசம்காரம் நடைபெறாம கந்த சஷ்டி விழா மட்டும் ஐதீக விழாவா கொண்டாடப்படுது. இதை தொடர்ந்து வள்ளி திருக்கல்யாணம் மட்டும் சீரும் சிறப்புமா கொண்டாடப்படுது. இந்த வள்ளி திருக்கல்யாணத்தை பார்த்தா திருமண தடை உள்ளவங்களுக்கு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்குங்கிறது ஐதீகமா பார்க்கப்படுது. மலைகள்ல சிறந்த மலை திருத்தணிகைன்னு போற்றி கூறுது கந்தபுராணம். திருத்தணிகைக்கு போய் முருகப்பெருமான நினைச்சாலோ அல்லது திருத்தணிகை இருக்கிற திசை நோக்கி பத்தடி தூரம் நடந்தாலோ வாழ்க்கையில எல்லா நன்மையும் கிடைக்கும் என்பது சான்றோரோட வாக்கு. சூரபத்மனோட சகோதரனான தாரகாசுரன் கிட்ட இழந்த தன்னோட சக்கராயுதத்தை மகாவிஷ்ணு திருத்தணிகை முருகனை வழிபட்டு தான் திரும்ப பெற்றாருன்னு கோவில் தல புராணம் சொல்லுது. விஷ்ணு பகவான் உருவாக்கிய விஷ்ணு தீர்த்தத்துல நீராடி தணிகை மலை முருகப்பெருமான வழிபட்டா நோய்கள் எல்லாம் விலகும் என்பது பக்தர்களோட நம்பிக்கையா இருந்து வருது. திருத்தணிகையில வழங்கப்படுற விபூதி மற்றும் சந்தனம் போன்ற பிரசாதங்கள் தீராத வியாதிகளை தீர்க்கிற அருமருந்தா விளங்குதுன்னு பக்தர்கள் நம்புறாங்க. திருத்தணியில பக்தர்கள் எடுக்கிற காவடி வித்தியாசமா இருக்கும். நீளமான குச்சியில அதோட ஒரு பக்கம் பூக்களும் இன்னொரு பக்கம் அர்ச்சனை பொருட்களும் கட்டி காவடி எடுக்கிறது திருத்தணியில மட்டுமே இருக்கிற வழக்கம். தமிழ் புத்தாண்டு தினத்துல கீழே இருக்கிற ஸ்ரீ ஆறுமுக சுவாமி கோவில்ல இருந்து முருகனுக்கு அரோகரா என்ற சரண கோஷத்தோட பக்தர்களால சுமந்து செல்லப்படுற ஆயிரத்தி எட்டு பால் குடங்களை மலை மேல உள்ள முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுற காட்சி கண்கொள்ளா காட்சியா இருக்கும். மகா சிவராத்திரி அன்னைக்கு தணிகை முருகனுக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெறும். கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் மூலவர் உள்பட எல்லா சன்னதிகளையும் தரிசிச்ச பிறகு நிறைவா இங்க இருக்கிற ஆபத் சகாய விநாயகரை வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். திருமால் கோவில்களை போலவே முருகனோட திருப்பாத சின்னத்தை, அதாவது சடாரிய பக்தர்களோட தலையில வச்சு ஆசி வழங்குறது திருத்தணி கோவிலோட தனி சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.